இப்ப வந்து திராவிட திராவிட முன்னேற்ற கழகம் வந்து மோடி வடைன்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க அவங்களுடைய வார்டு செயலாளர் வச்சு வார்டு செயலாளர் வார்டு பொறுப்பா மோடி வடை வடை சுட்டி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட அதே தான் நாங்களும் சொன்னா ஸ்டாலின் எங்களுக்கு வாழைப்பழத்தை கொடுக்குறாருன்னு பல்வேறு திட்டங்கள் நீங்க திட்டுனீங்களே. எங்க நீட் எக்ஸாம் பண்ணுங்க, நீட் எக்ஸாம் வந்து நான் எங்களுக்கு எப்படி வந்து கேன்சல் பண்ணணும் தெரியும், தமிழகத்துல எப்படி நடைமுறை இது வரைக்கும் ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? இப்ப
இல்ல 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 நீ நீ
பேசிட்டு இருக்குது, இதுக்குதான் எங்களை கூப்பிட்டீங்களா நீங்க? உங்க யூடியூப் உங்க யூடியூப் திராவிட கைகூலிகள், கம்யூனிஸ்ட் கைகூலிகள், நக்சலைட்டுவாதிகள், இவங்களுடைய பல தான் நீங்க யூடியூப் சேனல் நடத்துறீங்க.
ஓகே இல்ல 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 சார், நான்
நாங்க உங்க வன்மையா கண்டிக்கிறாங்க. ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க யாருங்க? அந்த ஜோசப் விஜய்னு ஒருத்தன். அவன் பாருங்க, அவன் சிஏ பத்தி பேசுறாங்க. உங்க அப்பாவை விரட்டி விட்ட நீ வந்துகிட்டு ஒரு மீசை எடுத்துக்கிட்டு தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்க. ரைட்டு தான், யார் வேணா அரசியல் வரலாம், யார் வேணா போலாம். ஆனா உன்னுடைய பேக்ரவுண்ட் என்ன? நீ வந்து ஒரு கிறிஸ்தவ வெறி, நீ ஒரு கிறிஸ்தவ நீ ஒரு கிறிஸ்தவ வெறி. உன்னுடைய பேர் ஜோசப் விஜய். உங்க அப்பா சந்திரசேகர் அவர் வந்து நாங்க ஒரு கிருஷ்ணா மாறி போட்டோம்னு சொல்லிட்டு திருப்பி இந்துவா வந்து மதமா. இப்ப தமிழக வெற்றி தமிழக வெற்றி கழகம் தமிழகத்துல வந்து தோல்வி அடைஞ்சிச்சா நீ தோல்வி கழகம் சொல்லி மாத்தி மாத்திக்குவியா? ஜோசப் விஜய் ரசிகர்களே, அவனுடைய படத்தில் எப்பொழுதும் சிலுவையை போட்டுக்கொண்டு எப்பொழுதும் சிலுவை மதத்தை பரப்புகின்றவன். மீண்டும் அவர்கள் லியோனி அவர்களே, இந்து மதத்தை பத்தி பேசினால் உங்களுக்கு சரியான மக்கள் உங்களை பாடம் புகட்டுவார்கள் என்று இதனால் தேர்தல் நேரத்தில் இழுத்துடனுக்காண்டி அந்த வேலையை தமிழக மக்களே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து இவ் அதுக்கு வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். மீண்டும் அவர்கள் லியோனி அவர்களே, இந்து மதத்தை பத்தி பேசினால் உங்களுக்கு சரியான மக்கள் உங்களை பாடம் புகட்டுவார்கள் என்று இதனால் தெரிவித்து
விஜய் தமிழர்களுக்கு வணக்கம். நம்முடன் இந்து மக்கள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் மலைக்கோட்டை தர்மா வந்துள்ளார். அவர் ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
ஐயா பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வரப்போகுது. இப்போ அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் பிறந்தநாள் கூட்டங்கள்னு போட்டு மோடியும் அவங்க எப்படி இந்த திண்டுக்கல் வேணி பார்த்தீங்கன்னா போன தேர்தல் போன மீட்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு நாசுக்கம் நல்லாவே எல்லா கூட்டத்துலையுமே திட்டார். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இந்து மக்கள் கட்சி சைடோ மற்ற பிஜேபி சைடோ யாரையும் வந்து எதுவும் பொருட்படுத்தாமல் இதை பற்றி எதுவும் யாரும் பேசுறதில்ல. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இந்த தமிழகத்துல வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வர்றது இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எரிச்சலாயிருக்கு. அதே போல இந்த பாரத பிரதமர் வந்து தமிழ் மக்கள் மேல ரொம்ப பற்று கொண்டவர், தமிழ் மொழி மேல ரொம்ப பற்று கொண்டவர். அந்த பற்று கொண்டதுனாலதான் அவர் ஆரம்பிச்சாலும் திருக்குறளை பத்தி சொல்றது, தமிழை சிலப்பதிகாரத்தை பத்தி சொல்றது, இதிகாசங்களை பத்தி சொல்றது, மக்களை வந்து தமிழ் தமிழுக்கு நல்ல தமிழக மக்களுக்கு பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கின்றது. இதெல்லாம் வந்து இவங்களுக்கு பிடிக்க மாட்டுது. அதனால வந்து இவங்க வந்து இவங்க வந்து திராவிட மாடல், திராவிட முன்னேற்ற கழகம் சொல்றாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தோட கொள்கை என்னன்னா பிரிவினை தான், பிரிவினை தான். இவங்க வந்து முத முத வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்டிஸ் கட்சி, ஜஸ்டிஸ் கட்சி ஜஸ்டிஸ் கட்சியில இருந்து திராவிட கழகம், திராவிட கழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதற்கப்புறம் வந்து மறுமலர்ச்சி முற்போக்கு திராவிட கழகம், அதுக்கப்புறம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம், இப்படி எல்லாமே திராவிட கழகம். அதனுடைய அந்த ஆங்கிலேயர்கள் சூழ்ச்சி நாட்டை பிரிவினைப்படுத்தி பிரித்து பிரிவினைப்படுத்துகிறது. அந்த தமிழன் கலாச்சாரத்தையும் தமிழ் தமிழ் மொழியை தவிர மற்ற எந்த மொழியும் தெரியக்கூடாதுன்னு சொல்லி பிரிவினைவாதிகள் இவங்க பேசிட்டு இருக்காங்க. இது வந்து தொடர்ந்து பேசியிருக்காங்க. இது சம்பந்தமா நாங்க வந்து பல்வேறு போராட்டங்கள் பண்ணியிருக்கோம். சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா தமிழக முதல்வர் ஆட்சியில அமைச்சர் ஆட்சி அமைச்சர் பொறுப்புல இருக்கிறவர் ஆர் ராசா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து நம்ம கோவைக்கு வராரு. கோவையில வரும்போது அப்ப ஒரு வார்த்தை சொல்றாரு, இப்படி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல உள்ள கொள்ளையடிக்கப்பட்ட சொத்தெல்லாம் மீண்டும் மக்களுக்கே மக்களுக்கே நான் செய்யும் மோடி கேரண்டின்னு சொன்னார். இதுல என்ன தப்பு? இதுல வந்து அவங்க வந்து திராவிட கழகத்திலிருந்து திராவிட கழகத்திலிருந்து வந்து அவரு அவங்க எவ்வளவு எப்படி பேசலாம், நீங்க மோடியை பத்தி பேசலாம், இல்ல மோடியோட பிஜேபி பத்தி பேசலாம். ஆனா ஆர் ராசா அவர்கள் ஒரு அமைச்சர் அவர்கள் பல்வேறு பல்வேறு மாதிரி நிறைய பேசியிருக்காரு. ஆனா என்ன பேசுறாருன்னா, நீங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க நினைத்தால் அழித்தால் இந்தியாவே இருக்காது என்று சொல்லி ஒரு ஆர் ராசா ஒரு அமைச்சர் பேசுறாரு.
அப்படிங்க பார்த்தீங்களா, இப்போ இந்து மக்கள் கட்சியா மற்ற வந்து இந்து சமுதாய இந்த இந்து அமைப்புகளை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ திராவிட கட்சியில இருந்து இவங்க வந்து ரொம்ப கேவலமாக திட்டாங்க. ஒன்றும் இல்லை பார்த்தீங்கன்னா இப்போ சிவாஜி கிருஷ்ணராவ்னு ஒருத்தர் இருந்தாப்புல, இதே அண்ணாமலை படுகேவலமாக திட்டினாப்புல. அது பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து அதே திட்டுறக்காக வந்து அவங்க வந்து மறுபடியும் வந்து உள்ள வந்து கட்சியில் இணைச்சிட்டாங்க. இதே இந்த ஆப்போசிட் பேசுற மாதிரியா இந்த இந்து மக்கள் கட்சி இந்துக்கள் அமைப்புலையோ யாரும் இல்லை, சும்மா பேசுறீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மூணு ஒரு மாதம் ரெண்டு மாதம் பேசுறாங்க, பார்த்தா காணாம போயிடறாங்க. ஆனால் திராவிட கட்சிகளில் பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து அதாவது இல்லை, அதாவது ஒரு உண்மையே பொய்யாக்குறாங்க, பொய்யே உண்மை உண்மையாக்குறாங்க. அந்த அளவுக்கு அவங்க திருமவாதியில இருக்காங்க. இந்த இந்து அமைப்பு இல்லை, இந்து மக்கள் கட்சியில மற்ற வந்து இது மாதிரி பேச்சாளர் இல்லை, ஏன் உருவாக்கல? அதுக்குண்டான பதில் நீங்க சொல்லுங்க.
எத்தனையோ பேச்சாளர்கள் இருக்காங்க, பிஜேபி, இந்து மக்கள் கட்சி, சிவசேனா எக்ஸட்ரோ எத்தனை இந்த அமைப்புகள் எத்தனையோ பேச்சாளர் இருக்காங்க, எல்லாமே பேசி கொண்டுதான் இருக்காங்க. ஆனா மீடியாங்கிற ஒரு வந்து செய்தியை வந்து இவங்க வந்து ஒரு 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 கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்க. இவங்களை மீறி எந்த நியூஸும் வராது, எந்த இதுவும் போகாது.
இல்ல இல்ல நீங்க நீங்க சொல்ற தப்பு. இந்த இடத்துல நான் சொல்றேன். இதே பாத்தீங்கன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீதர்னு ஒருத்தர் இந்து அதாவது ஐயர் சம்மந்தப்பட்ட ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா வேளச்சேரியில ஒருத்தர் வந்து பேசினாரு. அவர் திருமாவளவன் இல்லையா கண்டபடி பேச அந்த அந்த வீடியோ வந்து வைரல் ஆச்சு. அந்த அளவுக்கு நல்லா பேசினார். அந்த ஸ்ரீதரன் உங்களுக்கு தெரியுமா? அவரு ஸ்ரீதரன் ஒருத்தர் பேசினார் உங்களுக்கு தெரியுமா?
தெரியல தெரியல தெரியல.
அவர் வந்து திருமாவளவனை பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 இதாக பேசினார், அந்த அளவுக்கு வைரல் ஆச்சு.
ம்
ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த அடுத்த மாசத்துல இது வரைக்கும் மூணு வருஷம் ஆளையே காணோம். இது மாதிரி அவங்க வந்து தொடர்ந்து அவங்க வந்து ஆட்சி அமைப்பில் இருக்கிறாங்களோ இல்லை எப்படின்னு தெரியல, அவங்க ஆதிக்கமே தெரியல. அப்படி உள்ள பேச்சாளர்களா அவங்க இருக்கிறாங்க. இதுல ஒன்று ரெண்டு பேச்சாளர் வந்தாலும் அடுத்தது காணாம போயிடுறாங்க.
இந்த பேச்சாளர்களை வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த தமிழக மக்கள்கிட்ட வந்து இந்து தமிழர் உண இந்து தமிழன் கலாச்சாரம் பரவக்கூடாது, இந்து தமிழன உறவு ஏற்படக்கூடாது. அதனால வந்து அந்த பேச்சாளர்கள் மேல வந்து அடக்குமுறை. இப்ப பாத்தீங்கன்னா அந்த அடக்குமுறை அடக்குமுறை வந்து அவர் மேல காவல்துறை ஏவி விட்டு அவங்க மேல வழக்கு பதிவு செய்யறது, அவங்கள கைது பண்றது. எத்தனையோ எங்களுடைய தென் மாவட்டத்தில இருந்து எத்தனையோ பேர் கைது பண்ணப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு நானே பாத்தீங்கன்னா ரெண்டு குண்டர் தடுப்பு காவல் சட்டம், ரெண்டு தேசிய பாதுகாப்பு சட்டம் இந்த திராவிட மாடல் ஆட்சியில நாங்க வந்து இத்தனை ஆண்டுகளா நாங்க வாங்கியிருக்கோம். இவங்க உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா கிடுகு என்ற திரைப்படம் பாத்தீங்கன்னா அந்த கிடுகு என்ற திரைப்படத்தையே வந்து தமிழகத்திலே வெளியிடல. இப்ப நாதுராம் கோட்சோ அது ஒரு படம், இந்துக்களுக்கு இந்து உணர்வு, இந்து கலாச்சாரத்தை பற்றியும் இந்த தமிழினத்தை பற்றியும் அவங்க எடுத்த அந்த நான் ராஜநாம் கோட்சோவை கூட வந்து தமிழகத்துல எந்த தேட்டர்லயுமே ஓட இல்ல. அதே போல காஷ்மீர் ஃபைல்ஸ் சொல்லி அந்த காஷ்மீர்ல வந்து காஷ்மீர் பண்டிட்டு மக்கள் பாதிக்கப்பட்டது, இஸ்லாமியர்களால பாதிக்கப்பட்டது, நாட்டை விட்டு வெளியில வந்தது, அவர்களால் கொலை செய்யப்பட்டது, கற்பழிக்கப்பட்டது. அப்படிப்பட்ட அந்த காஷ்மீர் பைல்ஸ் என்ற திரைப்படத்தை வந்து தமிழகத்துல ஒரு தேட்டர்ல கூட வந்து இவங்க ஓட விடல. அப்படிதான் இவங்க வந்து அடக்குமுறையா இருக்கு. ஆனா அடக்குமுறை ஆயிரம் அடக்குமுறை வந்தாலும் நாங்க இந்த இந்துத்துவ போராளிகள் பல்வேறு வழக்குகளை சந்திச்சிருக்கோம். இவர் வந்து இன்னைக்கு முதல்வர் அவர்கள் சொல்றாரு, எங்களுக்கு வந்து நீங்க தேசியத்தை கத்துக் கொடுக்க வேணாம்னு சொல்றாரு. இப்ப ஆ ராசா வந்து இந்தியாவை பத்தி பேசினாரு, அன்பரசு அவர்கள் வந்து நரேந்திர மோடியை பத்தி கண்டம் துண்டமா அமைச்சரா இருக்க கண்டம் துண்டமா வெட்டி போடுவேன்னாரு. இதுதான் உங்களுடைய தேசிய சிந்தனவாதியா இல்ல இதுதான் பிரிவினைவாதியா? இதை நீங்க கண்டிச்சிருக்கீங்களா இது வரைக்கும்?
இல்லை, இது மட்டும் இல்லைங்க, ஒன்றும் இல்லை. நரேந்திர மோடி பார்த்தீங்கன்னா இவர் பிரதமர் இல்லாமையே எல்லாருமே கேவலம். இப்போ நேற்றே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நக்கீரன் கோபாலன்னு சொல்லி ஒரு மீட்டிங்கில் அவர் வந்து அதாவது பேசும்போதே பொய் அப்படிங்கிறார். அவர் வாயில வடை சொல்ற வடை சொல்ற வடை சொல்ற நூறு வருஷம் நூற்று சொல்றாரு. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்ற என்ன தெரியுங்களா, இவர் நம்ம போன தேர்தலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவர் நரேந்திர மோடி என்ன சொன்னாராமா, வெளிநாட்டிலிருந்து பணத்தை மீட்டு வந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஒருத்தருக்கு தரேன்னு சொன்னாராமா. ஏன் தரல அப்படின்னு அவர் கேள்வி.
ஆமாமா, தமிழக முதல்வரே அது அதான் சொல்றாரு பதினஞ்சு லட்சம் ரூபான்னு. எந்த தேர்தல் அறிக்கையாது. நாங்க வந்து வெளிநாட்டில் உள்ள பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிஜேபி தலைமையில வெளிநாட்டில் உள்ள கருப்பு பணத்தை நாங்க மீட்டு வரோம் தான் சொல்லியிருக்கோம். அந்த மீட்டுக்கு உண்டான வரிகள் சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு, அதை நாங்க நடைமுறைப்படுத்திட்டு இருக்கோம். அதே போல எந்த தேர்தல் அறிக்கையில நாங்க வந்து ஒவ்வொரு குடிமகனுக்கும் நாங்க பதினஞ்சு லட்சம் ரூபாய் எந்த தேர்தல் அறிக்கையிலையாவது அவர் சொல்லியிருக்காருன்னு சொல்லி காட்ட சொல்லுங்க. நீங்க என்ன சொல்றீங்க நான் கேட்கிறேன்.
சரி, இல்லை ஓகே சார்.
ஆனா அவங்க முழுக்க முழுக்க திமுகவின் கைகூலிகள் பொய் பிரச்சாரத்தை பண்ணி மக்களை ஏமாற்றி திசை திருப்பணும் என்றதுக்காக தான் இவர்கள் இப்படி ஒரு முதல்வரே ஒரு முதல்வரே ஒரு ஆதாரத்தை காட்டுங்க, ஒரு பொய்யான குற்றச்சாட்டை பிஜேபி மேல் வளர்த்து கொண்டு வருகிறார்.
இல்ல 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 நீ நீ நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா இன்னைக்கு மட்டும் இல்ல, தொடர்ந்து டெய்லியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா அது யாருமே எந்த பிஜேபிலையோ இந்து மக்கள் கட்சியிலையோ மற்ற இந்து இந்து அமைப்புலையோ பாத்தீங்கன்னா அது கடும் கண்டனமா சொல்லிட்டு அதுக்கு எதிர் எதிர்த்து எதிர்ப்பதிலே இது வரைக்கும் நம்ம ஸ்ட்ராங்கா யார் சொல்ல, ஒவ்வொரு மீட்டிங்லையும் ஒவ்வொரு டைமும் சொல்றாங்க, மோடி வந்து பாஞ்சு லட்சம் கொடுக்குறனியே என்னாச்சு, ஏமாத்திட்ட, நீ வடை சொல்ற வாடா வாடான்னு சொல்லி பேசுறாங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ஸ்ட்ராங்கா பேசுறாங்க, உண்மையோ பொய்யோ. ஆனா உங்க இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த இந்து அமைப்பில் வந்து இவ்வளவு ஸ்ட்ராங்கா பேசுறதுக்கு யாரும் இல்லை. அதுக்கு பதில் சொல்லுங்க நீங்க.
இப்ப வந்து திராவிட திராவிட முன்னேற்ற கழகம் வந்து மோடி வடன்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க அவருடைய வார்டு செயலாளர் வச்சு தோ வார்டு செயலாளர் வார்டு பொறுப்பா மோடி வடை வடை சுட்டி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட அதே தான் நாங்களும் சொன்னா ஸ்டாலின் எங்களுக்கு வாழைப்பழத்தை கொடுக்குறாருன்னு பல்வேறு திட்டங்கள் நீங்க திட்டுனீங்களே. எங்க நீட் எக்ஸாம் பண்ணுங்க, நீட் எக்ஸாம் வந்து நான் எங்களுக்கு எப்படி வந்து கேன்சல் பண்ணணும் தெரியும், தமிழகத்துல எப்படி நடைமுறை இது வரைக்கும் ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? இப்ப கூட துரைமுருகன் சொல்றாரு, காவேரி பிரச்சனை நாங்க தண்ணீரை வந்து நாங்க இப்ப நாங்க எப்படி கொண்டு வருவோம் எங்களுக்கு தெரியும். அதே போலதான் நீட்டு பஞ்சாயத்து காவேரி தண்ணி இதுவரைக்கும் மக்கள் பயன்பெறாம விவசாயங்கள் அழிந்து கிடக்குது. வீரப்பன் சந்தன கடத்தல் வீரப்பன் இருக்கும் போது கூட அந்த இடத்துல வந்து காவேரி இதுல இருந்து அந்த அந்த பக்கம் கூட அந்த அந்த கர்நாடக அரசு வர கிடையாது. இன்னைக்கு இன்னைக்கு வந்து அந்த கர்நாடக அரசு ஒகேனக்கல் வந்து என்னதுன்னு சொல்லி போராடிட்டு இருக்கான். இதுவரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வரப்போகுது. இப்போ வந்து இந்திய கூட்டணின்னு சொல்லி ஒன்று பிளான் பண்ணி பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி டெபாசிட் வாங்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு கூட்டத்தில் பேசியிருக்காங்க. அதை பற்றி உங்க கருத்து?
தமிழகத்துல வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பிரதமர் வேட்பாளர் நிக்க போறாருன்னு தெரியல, அப்படிதான் இப்ப பண்ணிக்கிட்டு இருக்காரு, போயிட்டு இருக்காரு. எங்களுடைய இந்தியா எங்களுடைய எங்களுடைய பிஜேபி கூட்டணியில வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி நானூறுக்கு மேலாக வெற்றி பெறுவார் என்று மக்கள் வந்து கருத்து கணிப்பு செய்யப்பட்டுள்ளது. அதே போல அடுத்து பாரத பிரதமர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான் ஆட்சிக்கு வருவார், இந்த இந்தியாவில் அமைவார் என்று மக்கள் மக்கள் மனசுல பெறும் மக்கள் வாக்குகளிக்க தயாரா இருக்காங்க. ஏதோ இந்த பக்கம் இந்தியா கூட்டணி சொல்றாங்களே, யாருங்க பிரதமர் வேட்பா வேட்பாளர்? இவர் பிரதமர் வேட்பாளர் வந்து இதுவரைக்கும் அந்த பக்கம் அறிவிச்சிருக்காங்களா?
அது இல்லை இல்லை ஆறு பிரதமர் நாளைக்கு வந்து ஸ்டாலின் ஆறை கைக்காங்களோ அவங்க தான் பிரதமர் அப்படிங்கிறாங்க.
ஆமா, ஸ்டாலின் வந்து T R Bala T R Bala கண்டிப்பா கண்டிப்பாங்க, இவரு டி ஆர் பாலா கண்டிப்பாங்க.
உதயநிதி Udhayanidhi Udhayanidhi
ஏன் தயாநிதி மாறனை காட்டுவாரு பிரதமர் ஆக முடியும்?
இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எல்லா விலை ஏறுக்கு, அதை பார்த்தீங்கன்னா மின்சார விலை ஏறினதுக்கு, இந்த பஸ் விலை ஏறினதுக்கு, மற்ற உணவு எல்லா விலைக்கு ஏற்றத்துக்கு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு தான் காரணம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து எல்லாத்துக்கும் மக்கள்கிட்ட வந்து பரப்பிட்டு இருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
எல்லாத்துக்கும் காரணம் மத்திய அரசு. இவர் தமிழக முதல்வர் அவர்கள் சொல்றாரு, பாரத பிரதமர் நரேந்திர மோடியை பார்த்து தமிழக மக்களுக்கு என்ன செய்தாருன்னு கேட்கிறாரு. என்ன செய்தன்னு தெரியாத மக்களுக்கு என்ன செஞ்சார், போனார் வந்தார்னு தெரியாத நான் ஒரு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு தெரியாதா? இதை நாங்க சொல்லிதான் தெரியணுமா? ஏன் இது மாதிரி பொய் பிரச்சாரங்க? மக்களே சிந்தியுங்கள், தமிழின மக்களே சிந்தியுங்க, இந்து இளைஞர்களை சிந்தியுங்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்துல இந்தியாவுல கொரோனா பரவனா பரவனப்ப யார் கொரோனா பரப்பணும்னு சொல்லி இந்தியா நாட்டுக்கே தெரியும். அப்படி இந்த தமிழகத்துல வந்து இந்த கொரோனால வந்து ஒரு ஊசி, அந்த ஊசியை கண்டுபிடிச்சு உடனுக்குடனே அமுல்படுத்தி மக்களை காப்பாற்றினார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இன்னைக்கு தமிழக மக்கள் உயிரோடு இருக்க காரணமே, பல பேர் உயிரோடு இருக்க காரணமே அதுல வந்து தமிழக முதல்வர் நம்பிக்கை நம்பிக்கையின்மை இல்லைன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் வந்து தமிழக முதல்வர் ஊசி போட்டுக்கிட்டாரு. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி தெருவோர தெருவோர வியாபாரிகள் பத்தாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் கடன் கொடுத்தாரு. அதே போல தூய்மை இந்தியா திட்டத்தின் தூய்மை இந்தியா திட்டத்தை வந்து அறிவிச்சு அதுல வந்து பொதுமக்களுக்கு வந்து கழிப்பிடம் கட்டி கொடுத்தாரு. அதே போல வீடு வீடு பாரத பிரதமர் நரேந்திர மோடி திட்டத்துல வீடு கட்டி கொடுத்திருக்காரு. ஆஹ் விஸ்வகர்மா என்ற திட்டத்துல விஸ்வகர்மா என்ற திட்டத்துல சாதாரண தொழிலாளி கூட அந்த திட்டத்துல சேர்ந்து செருப்பு தைக்கும் தொழிலாளியை கூட வந்து அவர் காலை தொட்டு அவருக்கு வந்து அவார்டுகள் கொடுக்கப்பட்டு விஸ்வகர்மா திட்டத்துல ஏகப்பட்ட மக்கள் பயன்படுறாங்க. நீங்க சொல்றீங்க தமிழக மக்கள்கிட்ட விலைவாசி உயர்வு விலைவாசி உயர்வு. நாங்களும் தான் நான் இருக்கேன். எனக்கு வயசு நாற்பத்தி ஆறு வயசு ஆச்சு. பன்னெண்டு வயசுல வந்து மூணு ரூபாய்க்கு டிக்கெட் போனேன். இன்னும் மூணு ரூபாய்க்கு ஒரு ஒரு ஊருக்கு மதுரைக்கு வந்து நான் அஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்கு ஆறு ரூபாய்க்கு போனேன். இன்னைக்கு மதுரைக்கு போகுதுன்னா அறுபது ரூபாய் பக்கத்துல ஆகுது. இதுக்கு யார் காரணம்? பெட்ரோல் விலை இதுவரைக்கும் ஏறாம இருக்கு. மத்திய அரசு மத்திய அரசு மத்திய அரசு கொடுத்த நீங்க மாநில அரசு பெட்ரோல் விலை குறைச்சிருக்கீங்களா? அதே போல வந்து கேஸ் கேஸுக்கு வந்து மகளிர் திட்டம் மகளிர் தினத்தன்று நூறு ரூபாய் வந்து அவர் குறைச்சிருக்காரு. நீங்க உங்களுடைய வரிகளை குறைச்சிருக்கீங்களா?
இதெல்லாம் இதெல்லாம் பார்த்தா தேர்தலுக்காக குறைச்சிருக்காங்க, இதுக்கு முன்னாடியே குறைச்சிருக்காங்க, நூறுரூவா குறைச்சி தேர்தலுக்காக அப்படிங்கிறாங்க.
தேர்தலுக்காண்டிதான் நீங்க தான் உங்களை மாதிரி ஆளுதான். இன்னைக்கு மக்கள் வந்து தமிழக மக்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடியில் அவருடைய திட்டத்தை நினைத்து அண்ணாமலை அவர்களை பேச்சை கேட்டு எத்தனையோ இளைஞர்கள் எத்தனையோ இளைஞர்கள் எத்தனையோ தமிழக மக்கள் இன்னைக்கு தமிழக தமிழகத்தில் நாற்பதும் நமதே என்று சொல்லி வாக்களிக்க தயாராக உள்ளார்கள்.
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா சிஏஏ திட்டத்தை நாங்கள் ஏற்றுக்க முடியாது, எத்தனை மத்திய அரசு போனால் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. அது எப்படி?
இது இது வந்துங்க நான் கோச்சுக்குவேன், எனக்கு இது பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சின்ன பிள்ளை தனமா சொல்றதுங்க. எங்க தமிழக முதல்வர் சொல்றாரு இதை நாங்க அமுல்படுத்த மாட்டோம்னு, கேரளால உள்ள முதலமைச்சர் சொல்றாரு இதை நாங்க அமுல்படுத்த மாட்டோம்னு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் டெல்லியில ஆம் ஆத்மி கட்சிமி அவரு அவரு அமுல்படுத்த மாட்டான்னு சொல்றாரு. அதுக்கு இப்ப பாருங்க இவங்க எல்லாம் சொல்றாங்க. முத இவங்களுக்கெல்லாம் வந்து அதிகாரம் இருக்கா? அதிகாரம் இருக்கா? நீங்க நீங்க வந்து அதனால என்ன செய்ய முடியும்? இப்ப ஒரு மக்களே இவங்களுக்கு ஏன் அதிகாரம் இல்லைன்னா ஒரு பாஸ்போர்ட் வழங்கணும்னா யார் வழங்குவா? மத்திய அரசு தான் வரும். அமெரிக்கா லண்டன்னா மத்திய அரசு தான் பாஸ்போர்ட் வழங்கும். இப்ப ஆதார் வழங்கு ஆதார் வழங்குறது யாரு? மத்திய அரசு தான். அதே போல இந்த குடியுரிமை சட்டத்துக்கு இவங்களா ஒரு பிட்ட போட்டுருக்கு, இவங்களா கதையை விட்டு நாங்க இஸ்லாமியர்களை நாங்க திருப்திப்படுத்துறோம்ன்றா. இப்ப அந்த புதுசா ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்க. யாருங்க? அந்த ஜோசப் விஜய்னு ஒருத்தன். அவன் பாருங்க, அவன் சிஏ பத்தி பேசுறாங்க. அவனுக்குலாம் என்னடா தெரியும்? நீ எல்லாம் படம் நடிச்சுக்கிட்டு போய்கிட்டு வந்துகிட்டு உனக்கு எப்ப பார்த்தா உங்க அப்பாவை கூட தாய் தந்தையை மதிக்காதவன் நீ மதிச்சிருந்தாங்களா? தமிழ் கலாச்சாரத்துப்படி தாய் தந்தையை நாங்க மதிக்கிறவங்க. தாயை தாயை சிறந்தது கோயும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்றோம். உங்க அப்பாவை விரட்டி விட்ட நீ வந்துகிட்டு ஒரு மீசை எடுத்துக்கிட்டு தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்க. ரைட்டு தான், யார் வேணா அரசியல் வரலாம், யார் வேணா போகலாம். ஆனா உன்னுடைய பேக்ரவுண்ட் என்ன? நீ வந்து ஒரு கிறிஸ்தவ வெறி, நீ ஒரு கிறிஸ்தவ நீ ஒரு கிறிஸ்தவ வெறி. உன்னுடைய பேர் ஜோசப் விஜய். உங்க அப்பா சந்திரசேகர் அவர் வந்து நாங்க ஒரு கிருஷ்ணா மாறி போட்டோம்னு சொல்லிட்டு திருப்பி இந்துவா வந்து மதம் மாறி இருக்கிறாரு. நீ அந்த இதுல வந்து இந்த தேசத்தை இந்த தேசத்தை வந்து பிளவுபடுத்தணும்னா உனக்கு பின்னாடி வந்து எத்தனையோ கிறிஸ்தவ சபைகள் உன்னை உன்னை அணுகி அதுக்குண்டான பணங்கள் கொடுத்து உன்னை அரசியல் இறக்கி விட்டு இருக்கிறார்கள். நீ சிஏ பத்தி பேசுற, சிஏ பத்தி பத்தி உனக்கு என்ன தெரியும், என்ன செய்ய தெரியும்? இப்ப தமிழக வெற்றி தமிழக வெற்றி கழகம் தமிழகத்துல வந்து தோல்வி அடைஞ்சிச்சா நீ தோல்வி கழகம் சொல்லி மாத்தி மாத்திக்குவியா? ஜோசப் விஜய் அவர்களே, சிஏ பற்றி தான் சொல்லிட்டேன். இப்ப டோல் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்கு. மத்திய அரசு அந்த நம்பர் நம்பரை கொடுக்குறான். குடியுரிமை சட்டத்தை பத்தி யார் ஏதும் செஞ்சாங்க அந்த நம்பர் இருக்கு. நீ ஏன் படிச்சு பார்த்து கொடுக்குறாங்க. தமிழக இளைஞர்களே, ஜோசப் விஜய் ரசிகர்களே, அவனுடைய படத்தில் எப்பொழுதும் சிலுவையை போட்டுக்கொண்டு எப்பொழுதும் சிலுவை மதத்தை பரப்புகின்றவன். இதற்காக இந்து மக்கள் கட்சி பல்வேறு போராட்டங்களை மேல பண்ணியிருக்கு. இளைஞர்களே, அவன் பின்னாடி செல்லாதீங்கள், இது தேச அபாயம். சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு, மத மாற்றம் என்பது தேசிய அபாயம். இந்த ஜோசப் விஜய் பின்னால் செல்லாதீர்கள், தேசத்தின் பின்னால் வாருங்கள் என்று நான் உங்களை அழைக்கின்றேன்.
சார் இப்போ ஐயா பார்த்தீங்கன்னாப்பா திண்டுக்கல் லியோனி இப்போ வந்து தற்சமயமா மோடியை பற்றியோ இந்து மதத்தை பற்றியோ இந்த முருகர் இந்த சாமிகளை பற்றியோ பார்த்தீங்கன்னா அப்படியே அழகா வாழைப்பழத்தை ஊசி ஊத்துன மாதிரி அழகா சொல்றாரு. ஆனால் வந்து அது யாருமே புரிஞ்சு புரிஞ்சுக்காம இந்த இந்துக்கு இந்துக்களோ இந்து மக்கள் கட்சியோ இந்து அமைப்புகளோ யாரும் கண்டுக்காம இருக்காங்க. ஐயா அவர் சொல்றது பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்றாரு, அது நல்லா நக்கல் பண்றாரு.
ஐயா,
இந்து இந்துவுடைய கோயில் இந்து சாமிகளை வந்து அவங்களை வந்து இவர் நல்லாவே நக்கல் பண்ணி பேசுறாரு.
அவருடைய பேச்ச பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் லியோனி அவர் யாரு? ஒரு சாதாரண ஒரு வாத்தியாருங்க. அது சென்ட் மேரிஸ் பில்டிங்ல வந்து ஒரு சாதாரண ஒரு ஒரு கிறிஸ்டின் ஸ்கூல்ல, ஒரு ஃபாதர் நடத்துற ஸ்கூல்ல ஒரு வாத்தியாரு கிறிஸ்தவ மதத்தை மாணவர்களிடம் பரப்பினாரு. அங்க இருந்து துரத்தப்பட்டாங்க. ஏதோ இப்படி மதத்தை பரப்பணும்னு அங்க மாதிரி போராட்டம் பண்ண அங்க இருந்து துரத்தப்பட்டாங்க. அதுக்கு வந்து இந்த கிறிஸ்தவர்களுக்கு வந்து திராவிட கழகத்துல வந்து அடைக்கலம் கொடுக்கணும்னு. ஐ லியோனி பாத்தீங்கன்னா ஒரு முன்னோர்கள் சொல்லுவாங்க, ஓட்ட காசுன்னு சொல்லி எங்க காசு ஓட்ட காசு ஓட்ட காசு லியோனி. அந்த ஓட்ட காசு லியோனா செல்லாத காசு மாதிரி. இது வந்து சும்மா அப்பைக்கப்ப தேர்தலுக்கு வரும், தேர்தலுக்கு போவோம். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா திண்டுக்கல்ல இருந்து அவர் அவர் எங்கேயாவது இப்ப வந்து சாலமன் பாப்பியாங்கிற ஒரு நியாயமான பட்டிமன்ற பேச்சாளர். இவர் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல அவர் எங்க போனாலும் பெண்ணை கேவலப்படுத்தும் விதமா தான் பாடுவார், பேசுவாரு. அவருடைய தீர்ப்பு அப்படிதான் இருக்கும். பெண்ணை வந்து இப்போ உதாரணத்துக்கு அவர் அந்த மீட்டிங்ல அவர் தெய்வத்தை பத்தி, இந்து தெய்வத்தை பத்தி பேசும்போது பெண் தலையெல்லாம் ஈறு பேன் எல்லாம் இருக்கு அப்படின்னு அவர் பேசுறாரு. ஏன் நம்ம தமிழகத்தின் தலைநகரத்துக்கு சென்னை மேயர் அம்மா, அந்த அம்மா அவர்களை வந்து செருப்ப தலையில வச்சிருக்கிறவங்கள வந்து இன்னைக்கு நீங்க மேயர் ஆக்கியிருக்கீங்கன்னு சொல்லியிருக்காரு. அதே போல சசிகலா அம்மாவை பத்தி சொல்றாரு. இப்படி பெண்களை உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா தேர்தல் பிரச்சாரத்துல பெண்களா வந்து எட்டு மாதிரி இருந்தாங்க, இன்னைக்கு இப்ப பண்டா மாதிரி ஆயிட்டாங்க. இப்படி கேவலமான ஆபாச ஆபாச பேச்சாளர் தான் இந்த லியோனி. இந்த லியோனியை வந்து வளர்க்கறது பாத்தீங்கன்னா இந்த இந்த திராவிட மாடல் வந்து ஆஹ் இந்த பிஸ்கட் போற மாதிரி தான் சு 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 லியோனிக்கு அந்த மாதிரி லியோனிக்கு போட்டு இது மாதிரி திண்டுக்கல் அங்க இருக்க முடியாது.
அமைச்சர் ஐபி அவர்களை பத்தி ஒரு வார்த்தை தகாத வார்த்தை பேசிட்டாரு. ஐபி அவர்களை எதிர்த்து போஸ்ட் ஒட்டுறாரு. அப்ப திண்டுக்கல் மாவட்ட தொண்டர்கள் வந்து உடனே அந்த போஸ்டை கிழிக்கிறாங்க. அந்த போஸ்டை கிழிச்சிட்டு அவரை தேடி போய் பல பிரச்சனை பண்றாங்க. அதுல பெரிய திண்டுக்கல் பூட்டா வாங்கிட்டு வந்த பூட்டி புட்டு இங்க சென்னை வந்தவர் தான் இந்த எலி பொந்துல வந்து எலி அப்பைக்க பொறுமுல இப்பதான் எலி தலை தூக்கி இருக்கு. இந்த எலிய இந்த எலிய வருகின்ற தேர்தல் உள்ள திண்டுக்கல் மாவட்டத்துல சொல்லி எந்த இடத்துலயாவது இந்துவை பத்தி, இந்து தெய்வத்தை பத்தி பேசியிருக்காரு. இந்து தெய்வத்தை பத்தி நாங்க பேச தெரியாதா? தமிழக மக்களே, தமிழக முதலமைச்சர் அவர்களே, உங்களுடைய கொள்கையை பத்தி பேசுங்கள். அதை விட்டுக்கிட்டு எங்களுடைய இந்து மதத்தை பத்தி பேசிக் கொண்டிருக்கிற லியோனியையும் ஆர் ராசாவையும் அன்பரசு வன்மையா நீங்க கண்டிக்க வேண்டும். வன்மையாக கண்டிக்கவில்லை என்றால் லியோன் என்ன பேசியிருக்காரு? விநாயகர் அவ்வளவு பெரிய ஆளு எலி மேல உட்கார்ந்து செத்துருன்னு சொல்லிட்டு ஒரு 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 தவறான எலி சொல் மாதிரி பேசுறாரு. நாங்க பேசட்டுமா? கிறிஸ்தவ மதத்தை பத்தி பேசட்டுமா? இல்ல பைபிளை பத்தி பேசட்டுமா? இல்ல குரானை பத்தி நாங்க பேசட்டுமா?
ஓகே.
மத கலவரத்தை தேர்தல் நேரத்துல இழுத்துடனுக்காண்டி அந்த வேலையை தமிழக மக்களே பார்த்து கொண்டிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து. இவ அதுக்கு வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். மீண்டும் அவர்கள் லியோனி அவர்களே, இந்து மதத்தை பத்தி பேசினால் உங்களுக்கு சரியான மக்கள் உங்களை பாடம் புகட்டுவார்கள் என்று இதனால்
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த திருமாவளவன் நம்ம த திராவிட கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா சனாதனத்தை பற்றி பேசுகிறாங்க. சனாதனத்தை பேசினா வந்து நீ கொந்தளிக்கிறீங்க. ஏன்னா அந்த சனாதனத்தில் வந்து அந்த புக்கில் எழுதியிருக்குது அவங்க சொல்கிறாங்க. ஒரு ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த புக்கில் வந்து சனாதனத்தை பற்றி எழுதியிருக்காங்க, அதைத்தான் அவங்க சொல்றாங்க. அதுக்கு இவ்வளோ ஓப்படுறீங்க நீங்கள்
ஏங்க சனாதனத்தை பத்தி நீங்க பேசிட்டு இருக்கீங்க. சனாதனத்தை முதல்ல எழுதுனது யார் தெரியுங்களா? ஒரு கிறிஸ்டின் பைபிள்ல ஒரு கிறிஸ்டின் ஒரு கிறிஸ்டின் ஒருத்தர் தான் சனாதனத்தை எழுதியிருக்காரு. அதை விட்டுக்கிட்டு நீங்க என்ன சனாதனம் சொல்லி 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 பேசிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன திராவிட மாடல் கைக்கூலியை வந்துகிட்டு பணத்தை வாங்கிட்டு இந்த யூடியூப் சேனல் வச்சு நடத்திட்டு இருக்கீங்களா?
சார்? நீங்க அப்படி சொல்லக்கூடாது.
நீ எப்படி நீங்க
இல்லை ஒன்று ஒன்று இல்லை அப்படி பாரு. இல்லை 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 நீ நீ
பேசிட்டு இருக்கிறது? இதுக்கு தான் எங்களை கூப்பிட்டீங்களா நீங்க? உங்க யூடியூப் உங்க யூடியூப் திராவிட கைக்கூலிகள், கம்யூனிஸ்ட் கைக்கூலிகள், நக்சலைட்டுவாதிகள், இவங்களுடைய பல கூலி தான் நீங்க யூடியூப் சேனலே நடத்துறீங்க.
ஓகே இல்லை இல்லை இல்ல சார், நான் சொல்றது அதே பாத்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டினா இருந்து அந்த புக்கு எழுதுறான் அப்படின்னா இந்துக்களை வந்து நிறைய புக்கு எழுதிருக்க எழுத முட்டைங்க.
நாங்க உங்களை வன்மையா கண்டிக்கிறாங்க.
நீங்க அவர் குறை சொல்றீங்க, இது சனாதன புக்கு வந்து கிறிஸ்டின் எழுதுதான் சொல்றீங்க. இதே இந்துக்கள் நிறைய பேர் இருக்கீங்களா? அப்ப நீங்க கிறிஸ்டினை பத்தியும் முஸ்லீம் பத்தி புக்கு எழுதிருக்க வேண்டியதுதானே?
எங்க புக்கை தான் அழு எங்க தான் புக்கை எங்க புக்கை தான் அழிச்சுட்டாங்கல்ல, இந்தியா தான் படிக்க விட மாட்டாங்கல்ல. நீங்க நாங்க அப்படியே முழுக்க முழுக்க வந்து முழுக்க முழு முழுக்க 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 வந்து உங்க யூடியூப் சேனல் நீங்க வந்து திராவிட கழகத்துல வந்து பணம் வாங்கி தான் நீங்க நடத்துறீங்க.
இல்ல அப்படி இல்லைங்க, அப்படி அப்படி இல்லைங்க, அப்படி இல்லை. இங்க இல்லைங்க, இங்க வாருங்க, வாருங்க. கேள்வி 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 உங்களால
பணம் வாங்கி தான் நடத்துறீங்க. அதை போய் நான் எத்தனை நாங்க சொல்லிட்டு இருக்கிறது, இது மாதிரி எத்தனை நாங்க போய் பேசிட்டு சனாதனத்தை பத்தி, திருப்பி சனாதனத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
நீங்க வேற கேள்வி கேள்வி பதில் சொல்லுங்க. சனாதனத்தை வந்து எழுதுறது ஒரு கிறிஸ்டின் அப்படிங்கிறீங்க. அவ கிறிஸ்டின் எங்கேயோ இருந்து வந்து எழுதுனீங்க. அப்ப இந்துக்கள் நீங்க எத்தனை இருந்தீங்கல்ல, இந்துக்கள் வந்து கிறிஸ்டினை பத்தி முஸ்லீம் பத்தி அப்ப அப்படி அவங்க இருக்கிற புக்கள் ஏன் எழுத மாட்டீங்க? அப்ப அவங்கள அப்ப இருந்து அவங்க உணர்வா இருந்திருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு மக்கள் உணர்வு
அதெல்லாம் கிடையாது. ஓலைச்சுவடி மூலியமாக வந்து அவங்க வந்து ஒரு ஒரு வரலாறை வந்து தவறாக திணிக்கப்பட்டு அதை எழுதுனதை தான் இவங்க படிக்கிறாங்க. இதுதான் நாங்க வந்து சொல்றோம். சனாதனங்கிறது வந்து உண்மையானது கிடையாது, உண்மையானது புக்கு கிடையாது, போலி எழுதப்பட்ட புத்து புக்கு.
நீ நீ சொல்ற நீங்க நீங்க சொல்ற பாத்தீங்கன்னா திராவிட கைக்கூலின்னு எங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாதுங்க.
சோழர்கள் எழுதப்பட்ட பக்கம், ஆங்கிலேயர்கள் எழுதப்பட்ட பக்கம்.
உங்களே கேள்வி கேட்போம், இதே டிவிக்கு வந்து அவங்களே கேள்வி கேட்போம். இருக்கிற கேள்வி கேட்கறத மக்களை வந்து சனாதானம் சனாதானம் சொல்லி அவங்க குழப்பிடுறாங்க.
சனாதன புக்கு புக்கு சனாதன புக்கு புக்குன்னு சொல்லல, அங்க புக்கை எடுத்துட்டு வந்து காட்ட சொல்லுங்க பாப்போம். உதயநிதி ஸ்டாலின் திராவிடத்துல அது ஒரு கிறிஸ்டின்ஸ் எழுதுறதா?
சரி, இதுக்கு
எங்களுடைய இதிகாசங்கள் கம்பராமாயணம், கம்ப கம்பராமாயணம், ராமாயணம், கம்பராமாயணம், தமிழகத்துல எத்தனை இலக்கியங்கள் இருக்கு, அக்னி குணத்துல எத்தனை இலக்கியங்கள் இருக்கு, அதுல இருந்து வர சொல்லுங்க பாப்போம்.
ஒண்ணு இல்லை.
இவங்க பேசுவாங்களா? நினைச்சு நினைச்சு பேசுவீங்களா?
இப்ப ஏங்க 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 எத்தனை நாய் பேசுறீங்களே மக்கள்.
நாங்க வந்து எப்ப பார்த்தா உங்க வந்து நாங்க சொல்லிட்டே இருக்கணுமா? இங்க தமிழகத்துல வந்து சனாதன பத்தி மக்களுக்கு வந்து உங்களுக்கு தெரியாது.
இல்ல இல்ல
ஆனா மக்களை பிரிவுபடுத்தணும் இருந்தா உங்களுடைய சூழ்ச்சி, உங்களுடைய விஷயங்கள் முழுக்க முழுக்க நீங்க கேட்டீங்க இந்து தலைவர்கள் எதுவும் பேசலாம்.
ஒண்ணு இல்ல ஒரு
இப்ப உங்க மாதிரி சேனல்னாலதான் நாங்க வந்து இந்து தலைவர்களை பத்தி நாங்க எதுவுமே வந்து பேசல. உடனே போட்டு எங்களை வழக்கு போட்டு விட்டுறீங்க.
ஏ
நீங்களே போய் நாங்க பேசுறதை பத்தி நீங்களே ரிப்போர்ட்டை கொடுத்து எங்க மேல வழக்க போட்டு விட்டுறீங்க. இது மாதிரி யூடியூப் சேனல்ல
ஒண்ணு இல்ல. இத்தனை கஷ்டங்கள் இருக்குல்ல பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரம் கோடி போட்டு ராமர் கோயில் கட்டணுமா? இதே பாத்தீங்கன்னா அவர் என்ன இன்னொருத்தருக்கு
ராமர் கோயில் உரிமைங்க, ராமர் கோயில் அதுக்காண்டி நாங்க உயிரை கொடுத்திருக்கோம். பல வந்து பாபர் மசூதி இடிக்கப்பட்டது, அது இந்திய நாட்டின் ஒரு இந்திய நாட்டின் மிகப்பெரிய ஒரு வரலாறு. அந்த ராமர் கோயிலை இடிப்பீங்க, அந்த ராமர் கோயில் சிலையை வைப்பீங்க, அதுல வந்து அக்பருங்கிற அக்பர் அக்பருங்கிற அந்த பாபர் மசூதி பாபர் போய்ப்பீங்க கோயிலிடம். இன்னைக்கு நேற்று கிடையாது, முகலாயர் காலத்துல இருந்து வெள்ளக்காரன் காலத்துல இருந்து போராட்டம். இன்னைக்கு கோர்ட் நீதிமன்றமே கொடுத்துருச்சு. அதுல வந்து இந்த டிசம்பர் ஆறு தமிழகத்துல டிசம்பர் ஆறுனா வேற எங்கேயும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் டிசம்பர் ஆறுனா அனைத்து அனைத்து அமைப்புகளும் எஸ்டிபிஐ சோசியல் தடை செய்யப்பட்ட ஆய அமைப்புகள் எல்லாம் வந்து இஸ்லாமிய மார்க்கத்துல ஒண்ணு சேர்ந்து போராட்டம் நடத்துறாங்க. ராமர் கோயில் கட்டினதுக்கு அப்புறமா அதை நீ எப்ப வேணா கட்டிக்க, நாங்க மீறி இடிப்போம்னு சொல்லியிருக்கேன். இதை யாரா தமிழக காவல்துறை இல்ல தமிழக அரசு அவங்க மேல எஃப்ஐஆர் போட்டிருக்கா?
சார் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூணு மாதத்துக்கு முன்னாடி தமிழகத்தில் வெள்ளம் வந்து மக்கள் வந்து ரொம்ப சிரமப்பட்டாங்க. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு இப்போ பார்த்தீங்கன்னா ராமர் கோயில் கட்டியிருக்காங்க, ரெண்டாயிரம் கோடி செலவு வண்டி. அதே மாதிரியா ஒரு ஒரு வருடத்துக்கு ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி தான் வல்லபாய் பட்டேலுக்கு மூவாயிரம் கோடி போட்டு செலவு வச்சாங்க. இதனால மக்களுக்கு என்ன பிரயோசனம்? அதனால் ஆனால் அதை விட்டு போட்டு இப்போ தான் எலெக்ஷன் வர்றதுனால இவர் மோடி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரெண்டு மாதம் நாலு அஞ்சு டைம் வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக தமிழகத்துக்கு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுறாங்க.
இல்ல இல்ல நாங்க ஒரு ஒரு நிமிஷம் நீங்க கேட்கறதுக்கு நான் தெரியும், நானும் தெரியாம தான் பதில் நான் சொல்றேங்க. உங்க பாதையில தான் நாங்களும் வரணும். இப்ப நீங்க இவ்வளவு கேட்டீங்களா, இதெல்லாம் வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இது திராவிட திராவிட சித்தாந்தங்கள், கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்களை தான் இந்த கேள்வி கேட்கறீங்க. நானும் இதை தான் சொல்லிட்டேன். ஆனா உங்க பாதைக்கு நானும் வரேன். இப்ப ராமர் கோயிலுங்கிறது வந்து இன்னைக்கு நேத்து கிடையாது. சுமார் வெள்ளக்காரன் காலத்துல இருந்து இவங்க முகலாயர் காலத்துல இருந்து நடக்கிற இந்த பிரச்சனை. உதாரணத்துக்கு தம் முன்னாள் முதல்வர் தமிழக முதல்வர் அம்மா அவர்கள் செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து என்ன சொன்னாங்க, இந்தியால ராமர் கோயில் கட்டாம வேற எங்க கட்டுவோம்னு சொல்லி செங்கல் சூளை கொடுத்து ஆதரவு கொடுத்து அனுப்பிச்சு வச்சாங்க. ஆனா நான் உங்களுக்கு என்ன சொன்னா புரியாது. இப்ப வல்லபாய் செடல் பத்தி பேசுறீங்க மக்கள், வல்லபாய் இதே தான் நான் கேட்கிறேன். தமிழகத்துல தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா அண்ணா திராவிட தலைவர்கள் சிலர் இருக்கு, அண்ணாதுரை சிலை, அண்ணாதுரை சிலை, பெரியார் சிலை, ஆஹ் இவரு எக்ஸெட்ரா கருணாநிதி சிலையெல்லாம் அங்கங்க திறக்கிறாங்களே, இதெல்லாம் எப்படி வந்தது? அதே போலதான் இப்ப கடலுக்குள்ள நாங்க வந்து சென்னை மெரினா கடையில் நாங்கள் பேனா வைக்கிறோம்னு சொல்றீங்களே, அதெல்லாம் அந்த வரியெல்லாம் எப்படி வருது? இப்ப உதாரணத்துக்கு இப்ப இப்ப உதாரணத்துக்கு முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் சமாதியை வந்து புதுப்பு செய்யல. இதனுடைய வரிப்பணங்கள், இது வரி வரிப்பணங்கள் எங்க போகுது? இதெல்லாம் வரிப்பணம் தான் நீங்க செய்றீங்க. அப்ப வந்து பிஜேபி அண்ணாமலை சொன்னார், திருச்சியில் ஸ்ரீரங்கம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் திருச்சி ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கத்துக்கு முன்னாடி பெரியார் சிலை அகற்றுவோம் என்று சொன்னார். அதே போல் தமிழகத்தில் பிஜேபி ஆட்சி பிஜேபி ஆட்சி வரும், பிஜேபி ஆட்சி வரும், மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். மத்தியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அம்மையா இருப்பார். தமிழகத்தில் பிஜேபி அண்ணாமலை அவர்கள் முதலமைச்சராக வருவார். அப்பொழுது இந்த தமிழகத்தில் இந்த சித்தாந்தங்கள், உங்களுடைய சித்தாந்தங்கள் உடைய தலைவர்கள் எங்கேயுமே இருக்க மாட்டார்கள் என்று இதை நான் தெரிஞ்சுக்கிறேங்க.
ஓகே ஐயா, நீங்கள் வந்து எங்கள் இன்சைட் தமிழ் நேயர்களுக்கு வந்து நல்ல தகவல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.